நம்ம வந்து இப்போ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் நாள்ல காய்கறிகள்ல எப்படி வத்தல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்றதான் ஒரு வீடியோ பார்க்க போறோம். இதுக்கு என்னென்ன காய்கறிகள் எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி, மாங்காய், அப்புறம் அவரைக்காய், கொத்தரங்காய், வெண்டைக்காய், கோவக்காய், கத்திரிக்காய் எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நம்ம இப்ப கடையில வாங்கிட்டு வந்ததோட இருக்குது. இதை அப்படியே ஒரு வாட்டி கழுவிடலாம். ஃபர்ஸ்டே கழுவிட்டு அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து காய போட்டுடலாம். தனித்தனியாவே எடுத்து போட்டு கழுவுறதுனாலும் கழுவிக்கலாம், இல்லை ஒன்னா போட்டு கழுவுறதுனாலும் கழுவிக்கலாம். அவங்க அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கழுவிட்டோம், எடுத்து காய வச்சிடலாம். பாருங்க, அவ்வளவுதான் காய போட்டோம். இதெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் லேசா வந்து கொஞ்சம் தண்ணி இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் வெயில்ல கிடக்கட்டும். ஒரு மணி நேரம் மட்டும் அப்படியே வெயில்ல கிடக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதையெல்லாம் எடுத்து அரிஞ்சிடலாம். எப்படி அரியறதுன்றதை பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எந்தெந்த மாதிரி நறுக்கணுமோ அந்தந்த மாதிரி நறுக்கியிருக்கோம். கொத்தரங்காவை மட்டும் நறுக்கவே இல்லை, மட்டும் நறுக்கவே இல்லை. இதை அப்படியே எடுத்து வச்சிருக்கோம். மிச்சப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து கோவக்காய், இதை வந்து இந்த மாதிரி நறுக்கியிருக்கோம். வெண்டைக்காய் இதை இந்த மாதிரி நறுக்கியிருக்கோம். அவரைக்காயை இப்படி நறுக்கியிருக்கோம்.
முள்ளங்கி முள்ளங்கியே இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். நீங்க குழம்புக்கு நீட்டா சாம்பாருக்கு போடுவோம்ல ரவுண்ட் ரவுண்டா, அந்த மாதிரி கூட நறுக்கிக்கலாம். கத்திரிக்காவை இதே மாதிரி நறுக்கிருக்கோம். மாங்காவை இந்த மாதிரி நறுக்கிருக்கோம். அப்புறம் பாவக்காவை இந்த மாதிரி நறுக்கிருக்கோம். இன்னும் கூட நீங்க சின்னதா வேணும்னாலும் நறுக்கிக்கலாம். நாங்க இந்த மாதிரி நறுக்கிருக்கோம். சரியா? இப்ப எதை எதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? எதெல்லாம் வேக வைக்கணும், எதெல்லாம் வந்து உப்புல போட்டு வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த மாங்காயை ஃபர்ஸ்ட் எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் தண்ணி காய வச்சிருக்கேங்க. இந்த பக்கம் நல்லா தனியா ஒரு குண்டான்ல அரை குண்டான் தண்ணி காய வச்சு கொத்தரங்காய் மட்டும் போட்டு வேக வச்சிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டான்ல தண்ணி காய வச்சு பாவக்காயை மட்டும் தனியா இதுல போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமா மஞ்சத்தூள் உப்பு மட்டும் ரெண்டுக்கும் போட்டுடலாம். பாவக்காய்க்கு மட்டும் தனியா வச்சிருக்கேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது கசக்கும் இல்ல, அதுக்காக வேண்டி அதை வந்து தனியா வச்சிருக்கேன். இது நல்லா வெந்துருச்சு. இதை தனியா நம்ம எடுத்துடலாம். இதுலயும் அப்படியே அடுத்தடுத்து ஒரு ஒரு காயா இதுல போட்டுடலாம். ஏன்னா இது எல்லா காயும் போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்ப நேரமாகுங்க. ஏற்கனவே நம்ம வீடியோ பெருசா இருக்கும்னு நீங்க நினைப்பீங்க, அதுக்காக தான் அடுத்து வேக வச்சு எடுக்கிறத மட்டும் காட்டிடுறேன். இது நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்க, இதை அப்படியே வந்து நம்ம எடுத்து இப்ப காய வச்சிடலாம். இப்ப இந்த பாவக்காய் நல்லா வேக வச்சுட்டோம், எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த பாவக்காய் வேக வைக்கிற தண்ணி நாங்கெல்லாம் வீட்லயே சமைக்கும் போது எப்பயா இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு ஒரு டம்ளர் எடுத்து கொடுத்துருவேங்க. ஃபர்ஸ்ட்ல குடிக்கும் போது கொஞ்சம் யோசிச்சாங்க, அதுக்கப்புறம் போக போக பழகிடுச்சு. எங்க பாப்பா பாவக்காய் வறுத்தோம்னா அம்மா பாவக்காய் ஜூஸ் எடுத்து வைக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பழகுங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்து பழகுனீங்கன்னா ஆஸ்பத்திரி செலவே இருக்காதுங்க. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது பாவக்காய் வேக வச்ச தண்ணிங்கிறதுனால வேண்டி இதுல வேற எதையும் வேக வைக்க முடியாது. அதனால இதை மட்டும் இந்த அடுப்பை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு அதுலயே எல்லா காய்கறிகளையும் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்ப இதையும் வெயில்ல கொண்டு வச்சிடலாம். இந்த முள்ளங்கி முள்ளங்கிய இந்த மாதிரி நறுக்கிருந்தோம்மா, இதையும் வேக வச்சுட்டோம். இதுல இதுலயும் கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் வாட்டி போட்டோம்ல உப்பும் மஞ்சத்தூளும் அதோடய விட்டோம். ஏன்னா அதுல இருக்க உப்பு எல்லாமே இருக்குது இதுல. அதனால வேண்டி அதிகமா உப்பு இருக்க வேணாம். போடலாம், போடுறதுனால தப்பு இல்லை. ஆனா நிறைய பேர் வந்து உப்பு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க, உப்பே போடாம போடுறாங்க. ஏன்னா நம்ம குழம்பு வைக்கும் போது கண்டிப்பா அதுலயும் உப்பு சாரும் இல்லை, அதுக்காக வேண்டி.
இப்ப இதே மாதிரியே எல்லா காய்கறிகளையும் வேக வச்சு எடுத்துடலாம். இப்ப கத்திரிக்காய் அதையும் அதே மாதிரியே கொஞ்சமா உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து லேசா இப்போதைக்கு அரை உப்பு இருந்தாவே போதுங்க. அதே மாதிரி உப்பு நிறைய போயிருமோன்ற பயம் மட்டும் இருக்க வேணாங்க. உப்பு எவ்வளவு போடுங்க, எவ்வளவு போடணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நம்ம இப்ப தண்ணியில தான் உப்பு போடுறோம், அதனால வேண்டி அந்த அளவுக்கு நம்ம எவ்வளவு போட்டாலும் உப்பு அதுல அதிகமா இருக்காது. அதனால வேண்டி நீங்க ஒரு குத்து மதிப்பா போட்டுக்கிட்டா போதுங்க. காய வச்சிடலாம். இப்ப மறுபடியும் இந்த அவரைக்காவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமா உப்பு போட்டுடலாம். கொஞ்சமா மட்டும் போட்டுப்போம், ஏன்னா நம்ம ஏற்கனவே அதுல உப்பு போட்டுட்டே இருந்தோம்ல, ஒரு ஒரு காய்கறிகளுக்காக போட்டுட்டு இருப்போம். அதனால எப்பயும் கடைசியா இருக்கும்போது அந்த உப்பு ஜாஸ்தியா இருக்கும். இப்ப இதை அப்படியே எடுத்துடலாம். இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்ப நம்ம வேக வைக்கிறது எல்லாத்தையும் வேக வச்சுட்டோம். இதுதான் நீங்க தனித்தனியா ஒரு ஒரு வாட்டி தண்ணி வச்சு ஒரு ஒரு வாட்டி வேக வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதோடு இல்லாம அந்த காய்கறியோட சத்து குறைஞ்சிரும்ன்றதுக்காக வேண்டி நான் ஒரேடியாவே வேக வச்சுட்டேன். எப்படியா இருந்தாலும் தண்ணியில போட்டு வேக வச்சு இருக்கும்போது அதோட சத்து இருக்காது. இது நம்மளால எந்த அளவுக்கு பாதுகாக்க முடியுமோ அந்த அந்த அளவுக்கு பாதுகாத்துக்கலாம். இருக்கிற அந்த சத்துக்களை காய வச்சிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா வேக வைக்கிறதெல்லாம் வேக வச்சுட்டு வந்துட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா இது ப இதுவும் இது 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 மூணும் என்ன பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இதை வெண்டைக்காயை மட்டும் அப்படியே அரிஞ்சு கொண்டு வந்து இங்க வச்சுட்டேன். வெயில்ல உணர்த்திருப்போம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உப்பு உப்புல ஊற வச்சு குலுக்கி விட்டு கொண்டுட்டு வந்து காய வச்சிருக்கேன். இதையும் இதையும் மட்டும் உப்புல ஊற வச்சு குலுக்கி விட்டு காய வச்சிருக்கோம். ஒரு நாள் நைட் ஃபுல்லா த ஊற வச்சு வச்சு போடுறதுனால போடலாம். இல்லைன்னா உங்களுக்கு நேரம் இல்லைன்னா நீங்க உடனேவே நீங்க நல்லா உப்புல ஊற வச்சு குலுக்கி விட்டு போடுறதுனால ஒன்னா போட்டுடலாம். சரிங்களா? இத அப்படியே வெட்டி வச்சிருக்கேன். இது ரெண்டையும் உப்புல ஊற வச்சு குலுக்கி வச்சிருக்கேன். இதெல்லாம் வேக வச்சு மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் காய வச்சிருக்கோம். இது ரெண்டாம் நாள் காய வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா மோர்ல ஊற வச்சு இப்போ காய போட்டுருவோம். நல்லா கொஞ்சம் நல்லா சொனங்கிற மாதிரி வந்துருச்சுல்ல, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் மோர்ல ஊற வச்சு மறுபடியும் காய போட்டுடலாம். மோர்ல ஊற மோர்ல ஊற வைக்கிறத நான் மறுபடியும் ஒரு வாட்டி உங்களுக்கு காட்டிடுறேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிச்சுங்க, ஒரு அளவுக்கு காஞ்சிச்சுங்க. காய வேண்டிய பொருள் அதெல்லாம் இன்னும் நல்லா வெயிலே காய வச்சு காயறதுல காயட்டுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. என்ன பண்றோம்னா இது தனியா எடுத்து இதெல்லாம் இது தனியா அப்படியே மோர்ல ஊற வச்சிடலாம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், இது தனியா அப்படியே மோர்ல ஊற வச்சிடலாம். அதே மாதிரி இந்த கோவக்காயும் இதை கொட்டிடலாம். ஆஹ் நீங்க வந்து இதெல்லாம் ஊற வைக்கும்போது ஆஹ் டப்பர் வேற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரியில போட்டுக்கோங்க. இதுல போடாதீங்க, சில்வர்ல அந்த மாதிரி போட வேணாங்க. கண்ணாடி ஜாரு அந்த மாதிரில போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இது உப்பு தண்ணியில நம்ம ஊற வச்சிருந்தோம். டெய்லி நைட் நைட்டு இதை உப்பு தண்ணியில ஊற வச்சு பொழுது விடிஞ்சோடனே எடுத்து காய வச்சிடணுங்க. உப்பு தண்ணியில இல்லை, இதுல இருந்து கொஞ்சோண்டு உப்பு லேசா வந்திருக்கும்ல, அந்த தண்ணியிலேயே இப்படியே ஊற வச்சு குலுக்கி நைட்ல இதுல மட்டும் இப்படி இதை எடுத்து வச்சிடணும். இதை எடுத்து லேசா அந்த தண்ணி கொஞ்சோண்டு உப்பு தண்ணி அதுல இருக்கும், வடிஞ்சிருக்கும்ல, ஃபுல்லா நல்லா குலுக்கி இப்படியே எடுத்து வச்சு பொழுது விடிஞ்சோடனே இதை காய வச்சிட வேண்டியதான். இது டெய்லி இது ரெண்டு நாளா அந்த தண்ணி முடிகிற வரைக்கும் அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. இதை அப்படியே நல்லா காய வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மோர்ல அப்படியே ஊற வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா தயிரா தான் இருக்குது, தயிரை தான் கடைஞ்சிருந்தேன் லேசா மோரா. இப்போ இதை அப்படியே நல்லா ஊறட்டும். நைட் ஃபுல்லா இந்த மோர்ல அப்படியே ஊறட்டும். பொழுது விடிஞ்சோன்னா இதை அப்படியே எடுத்து காய வச்சிடலாம். இதையும் அதே மாதிரி தாங்க, நல்லா நைட் ஃபுல்லா இதை அப்படியே மோர்ல ஊறட்டும். நீங்க தனித்தனியா போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் ஒன்னா போடும்போது உங்களுக்கு தனியா ஒரு வீடியோ போடுறது கஷ்டன்றதுக்காக வேண்டி நான் அப்படி போட்டிருக்கேன். அது வந்து அவரைக்காய் வத்தல். இது அப்படியே நல்லா ஊற வச்சிடலாம். ஒன்று ஒன்றையுமே அப்படியே மூடி வச்சிடலாம் ஊற வச்சு. இதுலயே ஒரு பிஞ்சு மிளகாத்தூள் போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், வேணான்னாலும் அவங்கவுங்க இஷ்டம்தான். இதுல போட்டே ஆகணும்லாம் இல்லை, ஆனா போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நைட் ஃபுல்லா மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் கொஞ்சமா இருக்குங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி டப்பா ரெடி பண்ணியிருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு ஊற வச்சுட்டு போயிருந்தோம்ல, அந்த உப்பு தண்ணியிலே ஊற வச்சிருந்தோமா. இப்போ மறுபடியும் எடுத்து இதெல்லாமே காய வச்சிடலாம். எது எது எப்படி இருக்குன்றதை பார்த்துக்குங்க ஒரு வாட்டி. நல்லா சாஃப்டா மறுபடியும் ஊறி இருக்கும், உப்பு தண்ணியிலே ஊறி இருக்கும். இது வந்து மோர்ல ஊற வச்சிருந்தோம். பாருங்க, நைட்டு நல்லா காஞ்சிருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இப்போ வெயில்ல போட்டோன்னா போதும், நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிச்சிச்சுன்னா கொஞ்ச நேரத்துலயே இதெல்லாம் காஞ்சிரும். அதே மாதிரி இதுவும் மோர்ல ஊற வச்சு நல்ல ஒரு வாசம், சூப்பரான வாசம். அதே மாதிரியே கொத்தரங்காயவும் ஊற வச்சு எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இதெல்லாம் தனித்தனியாக மறுபடியும் காய வச்சிடலாம். தயிர் இதில் இல்லை, எல்லாமே மோர். இதில் இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு டெய்லி நைட் நைட்டு ஊற வச்சு, இதில் தயிர் நிறையா இருக்குன்னு தோணுச்சுன்னா, இது நல்லா காஞ்சிச்சுன்னா விட்டுறலாம். இல்லைன்னா நைட்டு ஒரு வாட்டி ஊற வச்சு அப்படியே எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா காயிற வரைக்கும் நீங்கள் மோரில் எத்தனை வாட்டி ஊற வச்சு வச்சிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. மோரில் ஊற வைக்கலைன்னாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நான் என்னோட முறைப்படி நான் என்ன பண்ணுறேன்றதை தான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். இதுவும் பாருங்க, இப்போ லேசாக நல்லா காஞ்சோன்னு தான் நம்ம இதை போட்டிருக்கோம். லேசாக தான் வளவலன்னு இருக்கு. சில பேர் வேக வச்செல்லாம் போடுவாங்க, நாங்கள் அப்படியெல்லாம் போடுறது இல்லைங்க, இந்த மாதிரி தான் போடுவோம். இது காஞ்சோன்னு நல்லா சூப்பராக இருங்க. இந்த வளவளப்பு தன்மையெல்லாம் சுத்தமாகவே இருக்காது. நல்லா வெயிலில் எடுத்து வச்சிடலாம். அதை மாங்காயவும் எடுத்து போட்டுடலாம். இதெல்லாம் மாங்காய்லாம் நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா மூட்டை கணக்கில் தான் போடணும். நான் உங்களுக்காக வேண்டி தனியாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு காட்டுறேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்றதுக்காக வேண்டி நான் பெரிய வீடியோ எடுக்கும்போது ஒரு நாளைக்கு உங்களுக்கு போட்டு வீடியோ எடுத்து போடுறேன், பெருசாக எடுக்கும்போது. இப்போ இதெல்லாம் நல்லா காய வச்சிடலாம். காய வச்சுட்டு வந்துடலாம். இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை அப்புறம் பார்த்துடலாம். அப்படியே கொத்தரங்காயவும் மோரில் ஊற வச்சு அப்படியே காய வச்சிடலாம். இது பாருங்க, கொத்தரங்காயும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா ஒரு வாட்டி காய வைப்போம்ல, அதை கொஞ்ச நேரம் தயிர்ல ஊற வச்சு மறுபடி காய வச்சிடுறோம். நீங்க அதை ஒரு நாள் நைட் ஃபுல்லா ஊற வச்சு காய வைக்கிறதுனால காய வைக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு அவசியம் இல்லை. கொஞ்சமா ஆனா அந்த தயிரோட டே மோர் மோரோட டேஸ்ட்டுக்காகவும் வாசம் நல்லா இருக்குன்றதுக்காக வேண்டியும் இதை வந்து நம்ம ஊற வச்சு காய வைக்கிறோம். இதெல்லாம் வந்து நீங்க மோர்ல இதுல கொத்தரங்காயெல்லாம் மோர்ல ஊற வச்சு காய வைக்கிறதுங்கிறது உங்களோட இஷ்டம்தான். மோர்ல ஊற வைக்கலைன்னாலும் அது நல்லா இருக்கும். குழம்புக்கு போடும்போது எப்பயுமே அதுல உப்பு உரப்பு புளிப்பெல்லாம் இருக்கும், அப்ப சரியா இருக்கும். வறுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதுக்காக வேண்டி மோரோட சேர்ந்து ஊற வச்சிருந்தோம்னா அந்த மோர் வாசத்துல உப்பு உரப்போட சேர்ந்து சூப்பரா இருக்கும். அதனால இப்படியே காய வச்சிடலாம். இது இன்னும் நல்லா சுள்ளுன்னு ஒரு வெயில் அடிச்சிச்சுன்னா போதும், அப்படியே காஞ்சிரும். இதையும் மாடியில எடுத்து வச்சிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம காய வச்ச எல்லா வத்தலுமே நல்லா காஞ்சிருச்சுங்க. சரிங்களா? இது வந்து அவரைக்காய் வத்தல். பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வத்தல். இது பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வத்தல். எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்க, எவ்வளோ போட்டோம், இத்தினோண்டு ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா மாங்காய் வத்தல், சொல்லவே வேண்டாங்க. இது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வத்தல், கத்திரி வத்தல், கொத்தரங்காய் வத்தல், இது பார்த்தீங்கன்னா பாவக்காய் வத்தல். விதை இல்லாம கூட நீங்க போட்டுக்கணும்னா போட்டுக்கலாங்க. உம் ஆனா விதையோட போட்டா நல்லா இருக்கும்ல, அதுக்காக வேண்டி நான் போடுறதுங்க. வறுத்தாலும் அவ்வளோ நல்லா இருக்கும்ல, அதுக்காக போடுறதுங்க. இது பார்த்தீங்கன்னா கோவக்காய் வத்தல். சரிங்களா? இதுல எனக்கு தெரிஞ்சு கத்திரி வத்தலும் மாங்காய் வத்தலும் மட்டும்தான் வறுக்க மாட்டாங்க. முள்ளங்கி வத்தலும் கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வறுத்து சாப்பிட்றதுக்கு சொல்கிறாங்க. மிச்சப்படி எல்லா வத்தலுமே நீங்கள் வந்து எப்பவும் போல் நீங்கள் வறுத்து தயிர் சாப்பாடு, மோர் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு இந்த மாதிரிக்கெல்லாம் வத்தல் வறுத்து சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து சூப்பராக ஒரு வறுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ரெசிபி இது. கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதுனால நீங்கள் அப்படி நினைக்காதீங்க, ஈஸியாக நினச்சிடாதீங்க. கிடைக்கிற நேரத்திலேயே மொத்தமாக நீங்கள் தனித்தனியாக போட்டு வச்சுக்கோங்க. நான் இத்தனைக்கும் நான் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டு அது ஒரு ஒரு நாளாக போட்டுட்டு இருக்கிறதுக்காக வேண்டிதான் நான் உங்களுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக ஒரு வீடியோ, சின்ன சின்னதாக வீடியோவாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாங்காயெல்லாம் நம்ம போட்டோம்னா இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் வெட்டி போடணும். அதுக்கு நம்ம வேலை செய்கிற அவசரத்துலேயே தான் இருப்போம். நம்ம வந்து வீடியோ போடுற அவசரத்தில் என்னால் சில நேரம் இருக்க முடியாதுல்ல, அதுக்காக வேண்டி அதுக்கு ஆளும் பார்த்துக்கிட்டே இருக்கணும், வீடியோக்கு ஆள் வரணும், அதெல்லாம் ஒரு வேலையாக இருக்கும். அதுக்காக தான் போட முடியறதில்ல மொத்தமாக எடுக்கும்போது. ஆனால் நான் வரப்போகிற நல்ல மொத்தமாக எடுக்கிறதையும் ஒரு வீடியோ போட்டு விட்றேங்க உங்களுக்கு. இப்போ வந்து உங்களுக்காக வேண்டி கம்மி கம்மியான இதில் போட்டிருக்கோங்க. இந்த வெண்டைக்காய் வத்தல்லாம் வறுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இதில் என்ன ஏழு வத்தல் இருக்குது, ம் ரெண்டு நாலு ஆறு எட்டு வத்தல் இருக்குது, எட்டு வத்தல் இருக்குங்க. சரிங்களா? அவ்வளோதான். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வறுத்துலாம் மறுபடியும் காட்டினா மறுபடியும் நேரம் தான் ஆகிட்டு இருக்குங்க உங்களுக்கு. கொத்தரங்காய் வத்தல்லாம் நீங்கள் வறுத்துக்குவீங்க, எல்லாமே வறுத்துருவீங்க. மறுபடியும் வறுத்து போட்டு மறுபடியும் நேரம் ஆகுமே. இந்த வீடியோ வேற எவ்வளோ நேரம் போயிருக்குன்னு தெரில, அதனால தான் சொல்ல வறுத்து காட்டலைங்க. அவ்வளோதாங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.